அனைவருக்கும் வணக்கம். நேற்று Thirumavalavan அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் வந்து அதிரி அதிகாரிகள் வந்து அதிரடியாக சோதனை நடத்தியிருக்காங்க. அது என்ன விவரம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒம்பது நாட்கள் தான் இருக்குது. ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. எல்லா இடத்துலையுமே பறக்கும் படையினர் வந்து அதிரடியான சோதனை நடத்திட்டு இருக்காங்க. ஏதாவது பணம் பட்டுவாடா வந்து நடந்துருமா, மக்கள்கிட்ட போய் பணத்தை கொடுத்து இந்த மாதிரி தேர்தலில் முறை முறைகேட்டில் இது யாரும் ஈடுபடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பறக்கும் படையினர் வந்து அங்கங்கே அதிரடி சோதனை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கேன்னு மட்டும் இல்லை, அதாவது தமிழகத்தில் மட்டும் இல்லை, மற்ற எல்லா பகுதிகளையுமே அவங்க வந்து அவங்களுடைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் சில இடங்களில் வந்துட்டு பறக்கும் படையினர் வந்து முக்கியமான ந நிர்வாகிகிட்ட இருந்து பணங்களெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. கொண்டு போகும்போது வேறு சில இடங்கள்லாம் வந்து பணம் பட்டுவாடா நடக்கிறத தடுத்துருக்காங்க. சமீபத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஒரு கோழி பண்ணையில் வந்து பிடிச்சிருக்காங்க. பட் அதுக்கும் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களோ அல்லது கட்சியை சேர்ந்தவர்களுக்கோ யாருக்குமே எந்த தொடர்பு இல்லை அப்படின்றனால அது பெரிய இஷ்யூவாக மாற்றலை அவங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பில் வந்துட்டு Thirumavalavan அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. அங்கே போட்டியிடுறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேயே தங்கி அவருடைய நிர்வாகி முருகானந்தம்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அவருடைய வீட்டிலேயே தங்கி பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டு வராரு. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவருடைய வீட்டில், அவர் தங்கியிருந்த வீட்டில் வந்துட்டு நேற்று வந்து பறக்கும் படையினர் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து அந்த சோதனை நடக்குது. Thirumavalavan அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறதுக்காக அந்த வீட்டிலேருந்து கிளம்பி பிரச்சாரத்துக்கு போகிறாரு. அவர் போனதுக்கப்புறம் தான் அந்த சோதனை நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த சோதனையை நடத்தி முடிச்சுட்டு, இல்லை எங்களுக்கு வந்து தக தவறான தகவல் வந்துருச்சு, அங்கே எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்படி தேர்தல் களம் இவ்வளோ பரபரப்பாக அனல் பறந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Thirumavalavan தங்கியிருந்த வீட்டில் வந்துட்டு பறக்கும் படையினர் வந்து சோதனை நடத்தியிருக்கிறது வந்து அரசியல் கட்சிகள் மத்தியில் வந்துட்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் இப்படி ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி சார்பில் திமுகவுடைய சார்பில் கூட்டணியில் வந்து யார் நிற்கிறாங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு தொகுதிகளில் வந்து அவங்க போட்டியிடுறாங்க. அதை Thirumavalavan அவர்களை வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணாங்க. Thirumavalavan அவர்களை முடக்கணும், அவருடைய பேருக்கு வந்து களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான சோதனைகளை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் ஆதரவாளர்களும் வந்து கருத்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ Thirumavalavan அவர்களுடைய வீட்டில் இந்த மாதிரியான ஒரு சோதனை, இந்த தேர்தல் நேரத்தை எப்படி ஒரு சோதனை நடத்தி இருப்பது எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.